ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த லைவை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருந்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம் இந்த மாயா எவ்வளோ வன்மம் பிடித்தவங்க. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதோ ஒன்று ஆயிடுச்சு. அதை வந்துட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் பதபதப்பாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர் வந்துட்டு நல்லா இருப்பாங்க. அந்த சைக்கோ கில்லர்ஸ்லாம் நீங்கள் வந்து படங்களில் பார்த்துருப்பீங்க, அவங்க பண்ணுற அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் அன்யூஷுவலாக இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில பேர் வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சைக்கோத்தனமான விஷயத்தை இங்கே வந்து மாயா பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னென்னா விஷ்ணு. விஷ்ணு வந்துட்டு டிக்கெட்டு ஃபுல்லாக வின் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயாவுக்கு மூஞ்சே சரியில்லை. மற்றவங்க யாராவது வின் பண்ணியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. இப்போ விசித்ராவுக்கு வந்து தினேஷ் வந்துட்டு டிக்கெட்டு ஃபினாலே வாங்கக்கூடாதுன்னு எப்படி இருந்தாங்களோ முனைப்போட, அதே மாதிரி Poornima வும் மாயாவும் இருந்தாங்க. பட் Poornima விட்டாங்க, சரி அதை பற்றி என்ன பேசுது அப்படியே வாங்கிட்டாரு அப்படின்னு. ஆனால் இந்த மாயாவுக்கு வந்து தாங்க முடியாமல் காலையில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்போம், அதுலேயே எவ்வளோ வன்மமாக எவ்வளோ கேவலமாக பண்ணியிருப்பாங்க. அந்த ஃப்ரேமை தூக்கிட்டு ஓடி இருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முழு பைத்தியம் மாதிரியே பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு நம்மளுக்கு என்ன இப்படி இல்லாமல் ஒரு பொண்ணு நடந்துப்பாங்க, என்னையா நடக்குதுன்னு. பக்கத்தில் Vichithra இருக்காங்க, அம்மா அம்மான்னு சொல்கிற Vichithra ஏதாவது வந்துட்டு அவங்க சொல்கிறாங்களா? கிடையாது. அப்படியே அந்த குழந்தைய போய் ஏமாத்துறீங்களே அப்படின்றாங்க அவங்க இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு. இந்த Vichithra உங்களுக்கு ஏன் இவ்வளோ கெட்ட பேர்கள் வருதுன்னா இது ஒரு சாட்சி. ஏன்னா இந்த மாதிரி வந்துட்டு Poornima வெறும் சிரிப்பு மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாயான இந்த அட்டுழியங்கள்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து கத்துறாங்க, ஓன்றாங்க. ஒரு பைத்தியக்காரங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க வச்சுக்கோங்களேன். திடீர்னு வந்துட்டு இப்போ ஒரு மாதிரி கத்துவாங்க பாருங்க, அந்த மாதிரி கத்துறாங்க, ஓடுறாங்க, ஆடுறாங்க, கீழே ஊழுறாங்க. என்னையா நடக்குது? பிக் பாஸா இல்லை பைத்தியக்கார வீடாயா? அங்கே வந்துட்டு இது நடக்கிற மாதிரியே பண்ணுறாங்க. ஐயோ, ஒரு அந்த ட்ரெஸ்ஸு பச்சை கலர் ட்ரெஸ்ஸு போட்டுவிட்டு அதே மாதிரி இருப்பாங்க போல இருக்கு. பேசாமல் அப்படியே கூப்பிட்டு போய் ஆம்புலன்ஸ் வச்சு அமுச்சு விட்ருங்கய்யா. என்ன ஒரு வன்மத்தில் எப்படிலாமா பண்ணுவாங்க? பார்க்கறதுக்கு நம்மளுக்கு அப்படி பயமாக இருக்குதுங்க. அப்போ கூட இருக்கவங்களுக்கு எவ்வளோ பயமாக இருக்கும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ விஷ்ணுக்கு வந்துட்டு இவங்க கிட்டேருந்து ஒரு பாதுகாப்பு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா இவ்வளோ வன்மத்தோடு குதிக்கிறவங்க நாளைக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். பக்கத்தில் போயிட்டு கம்பி இருக்குது, அந்த கம்பியில் போய் முட்டுற மாதிரி பண்ணுறாங்க, குதிக்கிறாங்க, ஆடுறாங்க, ஓடுறாங்க. ஐயோ அப்பா, ரொம்ப கஷ்டங்க. ஆனால் இவங்க கிட்ட மட்டும் வச்சுக்கவே கூடாது, அதாவது ரொம்ப கஷ்டம். அதுவும் அந்த ப்ரொமோவில் சொல்கிறாங்க, Poornima வும் மாயாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து விஷ்ணு வந்து யூஸ் பண்ணிட்டாருன்னு வைக்கிறாங்க குற்றச்சாட்டு. ஆனால் நல்லா நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து இந்த மாயாவுக்கு மாமா மாயான்னு ஏன் பேர் வந்ததுன்றதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா கிளியராக உங்களுக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஃப்ளேம்ஸ் போட்டு பார்க்குறது, ரெண்டு பேரும் இணைச்சி வைக்கிறது, அந்த பம்மல் கே சம்மந்தம் மாதிரி வந்துட்டு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அதுலேயே வந்துட்டு விஷ்ணுவையும் Poornima வும் தள்ளி விட்டுட்டு ஒன்று சேர்ந்து லவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பண்ணது எல்லாத்தையும் மாயா பண்ணிட்டு, அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு இதை தூண்டி விட்டுட்டு இப்போ வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க இவர் யூஸ் பண்ணிட்டாராம், இவர் அவங்கள யூஸ் பண்ணிட்டாங்க. ஆக மொத்தத்தில் மூணு பேருமே மாறி மாறி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதான் உண்மை. என்னத்த சொல்கிறது? சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இவ்வளவு கேவலமாக ஒரு சைக்கோத்தனம் மாதிரி பண்ணுற இந்த மாயா வந்துட்டு இன்னுமே சொல்கிறாங்க ஒரு சில பேர் கண்டென்ட் குயின்னு. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.